ஃப்ளைட்டை விட வேகமா போகக்கூடிய ஒரு ட்ரெயினை சீனா அறிமுகப்படுத்த இருக்கு. இது நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா உலக அளவுல ஒரு பெரிய மாற்றத்தை சீனா கொண்டு வர போவதா சொல்லப்படுது. அதாவது மேக்லவ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ட்ரெயின்களை இயக்குவதால ரயிலின் வேகம் அதிகமாக இருக்கிறது. இந்த முறையில் இயக்கப்படக்கூடிய ரயில்களின் இதுதான் வேகமானவை அப்படிங்கிறதுனால சீனா ரயில்வே துறையில புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ சீனால இந்த ட்ரெயின் வந்து பயன்பாட்டுக்கு வருது அப்படின்னா பெய்ஜிங்ல இருந்து ஷாங்காய்க்கு ஒரு இரண்டரை மணி நேரத்துல பயணம் செய்து விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்னாடி இதற்கு இடைப்பட்ட மணி நேரம் வந்து ஐந்தரை மணி நேரம் வரை ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போது இந்த புதிய ட்ரெயின் மூலமா பயண நேரம் கணிசமா குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ட்ரெயின் இந்தியாவில் இயக்கப்பட்டா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். சென்னையிலிருந்து மும்பை வரைக்கும் இந்த ட்ரெயின் இயக்குறாங்க அப்படின்னா அதற்கான அந்த இடைப்பட்ட நேரம் வந்து கணிசமா குறைய வாய்ப்பு இருக்கு. சென்னையிலிருந்து மும்பைக்கு வெறும் இரண்டுல இருந்து இரண்டரை மணி நேரத்திற்குள்ள சென்று விடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி ட்ரெயின் இந்தியாவுக்கு வந்தா பிளைட்டுமே வந்து இரண்டரை மணி நேரத்துல இருந்து இரண்டு நாற்பது மணி நேரம் வரைக்கும் டைம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இது கண்டிப்பா ஒரு சில நிமிட வித்தியாசங்கள்ல பிளைட்டை விட வேகமா இயங்கக்கூடிய ஒரு பிளான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது காந்தங்களை கொண்டு ட்ரெயின்களை இயக்கும் தொழில்நுட்பத்தை தான் மேக்லவ் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா காந்தங்கள் எதிரெதிர் திசையில இருக்கும்போது அவை ஒன்றை ஒன்று விலக்கும். இதே தான் இந்த ட்ரெயின்லுமே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தண்டவாளத்தில் இருக்கக்கூடிய அந்த காந்தங்கள் ஒரு திசையிலும் ரயிலின் அடிபாகத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் பாகங்கள் வேறு திசையிலும் இருக்கும். இதனாலதான் இந்த ட்ரெயின் வந்து மிகவும் வேகமாக செல்லக்கூடியதா அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ட்ரெயின் வந்து மணிக்கு நானூற்றி நான்கு மைல் வேகத்தை தொட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போது இந்த ட்ரெயின் வந்து மணிக்கு அறுநூற்றி இருபது மைல் வேகத்தை எட்டி இருக்கு. சாதாரணமா ஒரு ஃபிளைட்ல வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழுல இருந்து ஐநூற்றி எழுபத்தி ஐந்து மைல் வேகத்தில் தான் பயணிக்க முடியும். அந்த வகையில இந்த ட்ரெயின் விமானத்தை விட வேகமா செல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயக்க இருக்கிறாங்க. இப்போ இந்த ட்ரெயினை யார் உருவாக்கிட்டு வராங்க அப்படின்னா China railway rolling stock corporation எனும் அந்த நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனம் வந்து உருவாக்கிட்டு வராங்களாமா. இந்த ட்ரெயினினுடைய வெளியில மட்டுமல்லாத உள்ளேயும் சிறப்பான வசதிகள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்ரெயின் இந்தியாவுக்கு வந்தா எப்படி இருக்கும், நம்ம சீக்கிரம் ஒரு இடத்திற்கு போய் சென்று விடலாம் அப்படிங்கிற நிறைய அம்சங்கள் வந்து இந்த ட்ரெயின்ல இருக்கு. இது வந்து இப்போ உருவாக்கக்கூடிய அந்த நிலையில தான் இருக்கு. இதற்கப்புறம் அது பயன்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா தான் தெரியும். சீனால இந்த ட்ரெயின் வந்து இப்போ கவனம் பெற்றிருக்கு. அதுவும் ஃபிளைட்டை விட வேகமா போகுது அப்படின்னு சொன்னா எல்லாருமே அது ஒரு ஆச்சரியமா பாக்குறாங்க. ஸோ சீனால இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா உலக அளவுல ரயில்வே துறையில இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது.